வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இந்த வருடம் தைப்பூசம் எப்போது வருகின்றது, அதனுடைய வரலாறு, விரத முறைகள், வழிபாடு மற்றும் அதன் பலன்களை பற்றி பார்க்கலாம். அகிலம் தோன்றிய நாளே தைப்பூச திருநாளாக கொண்டாடப்படுவதாக கூறப்படுகின்றது. அதோடு தை மாதம் தெய்வீக மாதமாகவும் கருதப்படுகின்றது. இந்த தை மாதத்தில்தான் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்று கூடி வருகின்றன. அன்றைய தினமே தைப்பூசமாக நாம் கொண்டாடுகின்றோம். தமிழ் கடவுளான பக்தர்களால் போற்றி வணங்கப்படுபவர் முருகப்பெருமான். முருகனுக்கு மிகவும் உகந்த நாட்களில் தைப்பூசம் ஒன்றாகும். ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூசத்தை பக்தர்கள் பிரம்மாண்டமாக கொண்டாடுவது வழக்கம். இந்த நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் முருகன் கோவில்களில் குவிவார்கள். அதோடு சிவனுக்கும் குரு பகவானுக்கும் கூட இந்த நாள் மிகவும் சிறப்புடையதாகும். பல சிறப்புகள் மிக்க தைப்பூச நாள் அன்று விரதம் இருந்தால் கேட்ட வரத்தை தந்தருள்வார் முருகப்பெருமான் என்பது நம்பிக்கை. முதலில் நாம் தைப்பூசத்தின் வரலாறை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். முருகன் தனது சகோதரர் விநாயகருடன் ஞான பழத்திற்கு சண்டையிட்டு அப்பழம் கிடைக்காத கோபத்தில் தனது வாகனமான மயிலின் மீது ஏறி பழனிக்கு வந்து குடிக்கொண்டதாக கூற்றுகள் கூறுகின்றது. முருகப்பெருமான் விநாயகரிடம் உலகை சுற்றி வர நூதன போட்டியை ஏற்பாடு செய்து அதில் வெற்றி பெறும் நபருக்கு ஞானப்பழம் வழங்கப்படும் என நாரத பெருமான் கூறுவார். அவரின் போட்டியை ஏற்ற இருவர் விநாயகர் தனது புத்தி கூர்மையால் பெற்றோரே தனது உலகம் என கூறி அவர்களை சுற்றி வந்து ஞானப்பழத்தை பெற்றுக்கொள்வார். ஆனால் முருகனோ உலகை தானே சுற்றி வர வேண்டும் என்ற எண்ணத்தில் தனது வாகனமான மயிலின் மீது ஏறி பூமியை சுற்றி வந்து பார்க்கும்போது ஞானப்பழம் விநாயகர் கையில் இருக்கும். அதன் பின் முருகப்பெருமான் சத்தமிட்டு வெறுப்படைந்து பழனிக்கு வந்து விடுகின்றார். அவர் பழனிக்கு குடியேறிய நாளே தைப்பூச திருநாளாக சிறப்பிக்கப்படுகின்றது. நாரதரும் முருகனின் தனிப்பெரும் செல்வாக்கை மக்கள் அறியும் வண்ணம் ஞானப்பழத்தை வைத்து பஞ்சாயத்து செய்து முருகப்பெருமானை பழனிக்கு அனுப்பி மக்களை காக்க உறுதுணையாக இருந்து தனது கலக்கத்தினை நன்மையில் முடித்து கொண்டார். அடுத்து 2025ஆம் ஆண்டின் தைப்பூசம் வரும் தேதி, நல்ல நேரத்தை பற்றி பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு மேற்கொள்ளப்படும் விரத முறைகளில் அதிக சக்திகளையும் நன்மைகளையும் தரவல்ல விரதத்தில் ஒன்றாக இருப்பது தைப்பூச விரதமாகும். இந்த வருடம் 2025ஆம் ஆண்டுக்கான தைப்பூசம் வருகின்ற பிப்ரவரி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று கொண்டாடப்படுகின்றது. அதாவது வருகின்ற பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி மாலை 7:12 மணி அளவில் தொடங்கும் பூச நட்சத்திரம் மறுநாள் பிப்ரவரி 11ஆம் தேதி மாலை 7:31 மணிக்கு நிறைவு பெறுகின்றது. அடுத்து நாம் தைப்பூசத்தன்று கடைபிடிக்கும் விரத முறைகளை பற்றி பார்க்கலாம். தைப்பூசம் அன்று அதிகாலை எழுந்து குளித்து கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். கோவிலுக்கு செல்ல இயலாதவர்கள் வீட்டில் இருந்தபடி இறைவனுக்கு பழம், காய்கறி, சாப்பாடு, பூசணி கூட்டு வைத்து படையலிட்டு வணங்கலாம். ஆனால் அன்று விரதம் இருந்து வழிபட்டால் மிகவும் சிறப்பு. தைப்பூசத்தன்று முருகனுக்கு பக்தர்கள் தங்களின் நேர்த்திக் கடனையும் செலுத்துவார்கள். அந்த வகையில் காவடி, அலகு குத்துதல், பால்குடம், தீர்த்த குடம் என பல நேர்த்திக் கடன்களையும் செலுத்தலாம். பக்தர்களின் விரதம் மற்றும் விருப்பத்திற்கு ஏற்ப மயில் காவடி, சந்தன காவடி, சர்ப்பக்காவடி, சேவல் காவடி, அன்னக்காவடி, வேல் காவடி, பால் காவடி, வால் காவடி, விளக்கு காவடி போன்ற காவடிகளை எடுக்கலாம். தைப்பூச விரத நாட்களை உங்களின் நிலைக்கேற்ப நாம் முடிவு செய்து கொள்ளலாம். அதாவது தைப்பூச விரதம் 48 நாட்கள் அல்லது 21 நாட்கள் அல்லது 11 நாட்கள் அல்லது 7 நாட்கள் அல்லது 3 நாட்கள் அல்லது தைப்பூசத்தன்று மட்டும் நாம் விரதத்தை முடிவு செய்து கொள்ளலாம். தைப்பூசத்திற்காக மாலை அணிந்து விரதம் இருக்கும் பக்தர்கள் ஒவ்வொரு நாளிலும் முருகனின் நாமத்தை உச்சரித்து விரதத்தை தொடங்க வேண்டும். விரதத்தை தொடங்கும் முதல் நாளே நாம் வீட்டினை நன்றாக சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். பின் மறுநாள் அதிகாலை எழுந்து நீரில் குளித்து உடலை தூய்மைப்படுத்துவதைப் போல இறைவனை நம்முடைய மனதில் நிறுத்தி உள்ளத்தையும் தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். விரதத்தின் முக்கியத்துவமே நம்முடைய உடலை வருத்தி பாதுகாப்பது போல மனதில் இருக்கும் அழுக்குகளை வெளியேற்றத்தான் என்பதால் வஞ்சகம், கோபம், ஆக்ரோஷம் என எந்த நிலைக்கும் நாம் ஆளாகக்கூடாது. தினமும் குளித்துவிட்டு இறைவனை வணங்கி கற்பூரம் ஏற்றி நாம் வழிபட வேண்டும். ஓம் சரவண பவ, ஓம் முருகா, முருகனுக்கு அரோகரா, அப்பனே முருகா, முருகா சரணம் என முருகனின் மந்திரத்தை உளமாற நாம் கூற வேண்டும். இறைவனின் பக்தி பாடலை கேட்டு நாம் நம்முடைய மனதை அமைதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். தைப்பூசம் விரதத்தை சாப்பிடாமலும் விரதம் இருக்கலாம் அல்லது பால் பழம் மட்டும் சாப்பிட்டு கூட விரதத்தை நாம் மேற்கொள்ளலாம். இல்லையென்றால் ஒரு பொழுது விரதம் கூட நாம் மேற்கொள்ளலாம். அன்று நாள் முழுவதும் பூச நட்சத்திரம் இருப்பதால் காலை முதல் மாலை வரை முருகனை நினைத்து உபவாசம் இருந்து முருகனை தரிசித்து வழிபாடு செய்வது நல்லது.
மாலையில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறந்தது. முடிந்தால் காலை மாலை என இருவேளையும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது மேலும் சிறப்பை சேர்க்கும். முடிந்தவர்கள் பால் வாங்கி அபிஷேகம் செய்துவிட்டு வரலாம். முருகனை வழிபடும் சமயத்தில் முருகனுடைய வேலையும் சேர்த்து வழிபடுவது நல்லது. அன்னை பார்வதி தேவி முருகனுக்கு ஞானவேல் வழங்கியது இந்த நன்னாளில்தான். அதனால்தான் அன்று வேலையும் வணங்குவது நல்லது என்று கூறுகின்றனர். தைப்பூச நாளில் முருகனுக்குரிய வேலை வழிபடுவதன் மூலம் தீய சக்திகள் நம்மை அண்டாது. இதனால் வறுமை நீங்கி செல்வமும் வசதி வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும் என்பது ஐதீகம். வீட்டிலே எளிமையாக விளக்கேற்றி வைத்து முருகனின் கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் போன்ற முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி விரதத்தை கடைபிடிக்கலாம். நெற்றியில் திருநீறு வைக்கும்போது மட்டும் இன்றி எப்பொழுதும் மனதிற்குள் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை நாம் சொல்லிக்கொண்டு விரதம் இருக்க வேண்டும். மாலை அணிந்து விரதம் இருப்பவர்கள் 48 நாட்களும் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடாமல், யாரிடமும் கோபம் கொள்ளாமல் அமைதியாக சாந்த குணத்துடன் இருந்து நாம் விரதத்தை கடைபிடிப்பது மிகவும் அவசியம். இந்த விரதத்தின் போது பெண்கள் தினமும் தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. செவ்வாய்க்கிழமை மட்டும் தலைக்கு குளித்துவிட்டு நாம் விரதம் இருக்கலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்திலும் விரதத்தை தொடரலாம். அதாவது தங்களுடைய பூஜை அறைக்கு செல்லாமல் வெளியில் இருந்தே முருகனை மனதார நினைத்து முருக மந்திரங்களை சொல்லி நாம் விரதத்தை தொடரலாம். பெண்கள் வீட்டை எப்பொழுதும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். விரதம் கடைபிடிக்கும் நாட்களில் முருகப்பெருமானுக்கு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்வது மிகவும் சிறப்பு. விரத நாட்களில் ஷட்கோண கோலம் ஏற்றுவதும் வெற்றிலை தீபம் ஏற்றுவதும் மிக மிக விசேஷமானதாகும். இறுதியாக நாம் தைப்பூச விரதத்தை நிறைவு செய்வது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம். தைப்பூசம் அன்று வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு ஏதாவது நிவேதனம் படைத்து வழிபட்டு அன்று மாலை விளக்கேற்றி வைத்து முருகனுக்கு நன்றி தெரிவித்து நாம் நம்முடைய விரதத்தை நிறைவு செய்யலாம். விரதத்தை முடிக்கும்போது முருகனுக்கு அரோகரா கோஷம் போட்டு நாம் நம்முடைய விரதத்தை முடிக்க வேண்டும். இறுதியாக நாம் தைப்பூச விரதத்தின் பலன்களை பற்றி பார்க்கலாம். தைப்பூச நாளில் விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். நம்முடைய வாழ்வில் இருக்கும் தடைகள் நீங்கி நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த பதிவில் நாம் இந்த வருடம் தைப்பூசம் எப்போது வருகின்றது, அதனுடைய வரலாறு, விரத முறைகள் மற்றும் பலன்களை பற்றி பார்த்தோம். ஆகையால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானை நம் மனதார வழிபட்டு தமிழ் கடவுளாகிய முருகனின் நல்லாசியை பெறுவோம். அனைவருக்கும் இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.